ரொம்ப நாளாக நீங்கள் எல்லோரும் கேட்டுட்டு இருந்த என்னோடய குழந்தைக்கு யூஸ் பண்ணுற குளியல் பொடி, நான் யூஸ் பண்ணுற ஃபேஸ் பேக்கு, இது எல்லாமே நம்ம டெய்லி குழந்தைங்களுக்கு இல்லாமல் பெரியவங்க எல்லாருமே தேய்ச்சி குளிக்கிற சூப்பரான ஒரு குளியல் பொடி எப்படி என்னோடய குழந்தைங்களுக்கு ரெடி பண்ண போகிறேன் அண்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்ற வீடியோ சீக்கிரமே அப்லோட் பண்ண போகிறேன். நிறைய ஹேர்ப்ஸு கலெக்ட் பண்ணி அதை எல்லாமே காய வச்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆடாதொடை இலை, வேப்பிலை, திருநீற்று பச்சிலை இலை, துளசி, கருந்துளசி, நொச்சி, இது எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். இது கூட நிறைய நிறைய ஆயுர்வேத இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். இது எல்லாமே சேர்த்து தான் நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து குளியல் பொடியாகவும் பெரியவங்களுக்கு வேணும்னா குளியல் பொடியாகவும் ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வேறு எந்த ஸ்க்ரப்பரும் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இது ஏன்னா இதில் நம்ம வந்து சோப் நட், அதாவது பூந்தி கொட்டையும் ஆட் பண்ண போகிறோம். இதனால் நமக்கு வந்து நார்மலாகவே நேச்சுரலாகவே நமக்கு வந்து அந்த ஃபோம் க்ரியேட் ஆகும், அந்த நுரை வரும். அதனால் நமக்கு குளிக்கிறதுக்கு வேறு எந்த சோப்புமே எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. இது இந்த மாதிரி கலகலன்னு காய வச்சு சூப்பராக பொடி பண்ணி உங்கள் எல்லாருக்கும் நான் கொடுக்க போகிறேன். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, உங்கள் குழந்தைக்கு என்ன என்ன பொடி போட்டு குளிக்க வைக்கிறீங்க, என்ன குளியல் பொடி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த பொடி உங்களுக்கு சீக்கிரமாகவே வரப்போகுது.